SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ஹெரிடேஜ் பால் பண்ணை பக்கத்தில் ஒரு 7000 சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவுக்கு சொந்தமான ஹெரிடேஜ் பால் பண்ணை. இங்கே பார்த்தா ஏறத்தாழ 2000 பேர் வேலை செய்கிறாங்க இந்த ஹெரிடேஜ் பால் பண்ணையில். இந்தியா முழுவதுமே இருக்குது. இங்கே உற்பத்தி பண்ணுற பாலை குளிரூட்டி ஏறத்தாழ 15 மாவட்டங்களுக்கு அனுப்புகிறாங்க. அந்த பால் பண்ணைக்கு பக்கத்துலேயே மாநில நெடுஞ்சாலையில் ஒரு 7000 சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்தில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, கிழக்கு பக்கம் தார் சாலை, அதே மாதிரி உங்களுக்கு காவிரி குடிநீர் இருக்குது, உங்களுக்கு மோகனூர் குடிநீர், ஸ்டேட் ஹைவே, அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே பிரியுது. அதாவது இந்த சாலை எது அப்படின்னு பார்த்தா திருச்செங்கோடு ரோடுங்க. பெரியமலை வழியாக திருச்செங்கோடு வையப்பமலை வழியாக போகுது. அந்த ரோடு பஸ் ரூட்டுங்க. இது நொடிக்கு நொடி பஸ்ஸு போகிற ஏரியாவில் ஒரு 7000 சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. SNB property YouTube சேனல்களே, உங்களோட சொத்துக்களும் விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு இப்படியே ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த சொத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேஸ் கரண்ட் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தா ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கலாம். இதில் என்னென்னா உங்களுக்கு பிரதானமாக 23 அடி ரோடு பேஸும் இருக்குது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோட தெற்கு பக்கம். இதனோட அமையுடன் பார்த்தா RGR international ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞானமணி பாவை கல்வி நிலையங்கள்லாம் ஒருங்கே பெற்றிருக்குதுங்க. அதே மாதிரி ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டும் பக்கம் இந்த சொத்துல இருந்து. பெரும்பாலும் வாங்கக்கூடிய தகுதியான நபர்களை மட்டும் நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா நிறைய வெட்டியாக ஃபோன் பண்ணி எங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. விஷயம் ஒன்று தாங்க, இந்த இடமெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா பணத்தை நீங்கள் பெருசாக பண்டில் பல பண்டில் கட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி இடம் அது. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து டைம் பாஸ் மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்புறதில்ல. அதே மாதிரி விலையை நாங்கள் குறிப்பிட்றதில்ல. ஏன்னா எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்குன்னு குறிப்பிட்ட வாடிக்கையாளர் இருக்காங்க, வாங்குறாங்க. பெரும்பாலும் வாங்கி விற்கிறவங்க தான் நிறைய வராங்க எங்ககிட்ட. அதேமாதிரி டாக்குமெண்ட்டும் நாங்கள் பெரும்பாலும் நேரடியாக வாங்கிக்குவோம். அதேமாதிரி சுத்தக்கரை சொத்து தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சொத்தை ஒளிப்பதிவு பண்ண தனித்தனியாக கட்டணம் வசூல் பண்ணுறோம், இலவச சேவையே கிடையாது.
இதுதாங்க இந்த சொத்து. பாருங்கள், பக்கத்தில் வந்து 23 அடி ரோடு பேஸு. அப்படியே வடக்கு பக்கமாக உங்களுக்கு 7000 சதுரடி. இந்த 7000 சதுரடி பார்த்தா உங்களுக்கு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய கடைகள்லாம் கட்டி நீங்கள் வாடகை கொள்ளலாம். காரணம் என்னென்னு கேட்டால் உங்களுக்கு தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ்டு. ஏன்னா பெரும்பாலும் வந்து மத்திய அரசு அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்டிலாம் ஒரு சதுரடி வந்து 5000 ரூபா போதுங்க. சமீபத்தில் ஒரு கடைக்கு நான் வாங்கி கொடுத்தேன் 2416 சதுரடி. ஒரு சதுரடி வந்து 5250 ரூபாய்க்கு வாங்கினாங்க. உடனடி கரையம், ஒரே வாரத்தில் கரையம். ஃபஸ்ட் நாள் அட்வான்ஸ் கொடுத்தாங்க 7 லட்ச ரூபா. அதுக்கு பிறகு நேரடியாக கரையத்துக்கு வந்துட்டாங்க பார்ட்டி. ரோடு பேஸ், நல்லா நீளமான சாலை வசதி. பெரும்பாலும் மதிப்பு வாய்ந்த சொத்து தான் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி ஆவணங்கள்லாம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நில உரிமையாளர்கிட்ட உட்கார வச்சு பேசுகிறேன். இமீடியட்டாக நீங்கள் கரையை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.